இன்னைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய நிலை இதுதான். ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய நிலை இதுதான். தொழ நம்ம போராட்டத்துல இந்த ஓய்வு பெற்ற டிஏ அதிகாரிகள் சங்கம் போட்டிருக்கு. அதிகாரிகள் சங்கம்னா யாரு? Retired M D, retired G M, retired D M, இவங்க தான் போட்டிருக்காங்க. வழக்கம் எவ்வளவு டி எவ்வளவு பென்ஷன் வாங்குறாங்க தெரியுமா? நீங்க வாங்குற சம்பளத்தை விட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பென்ஷன் வாங்குறதா அதிகாரி. அறுபதாயிரம் எழுபதாயிரம் பென்ஷன் வாங்குறாங்க. ஆனா டிஏ இல்லை என்று அவர்கள் கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. அப்ப புதிய தொழிலாளிகளுக்கு ஒன்றாம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு தொழிலாளிக்கு நாம் ரிட்டையர்ட் ஆனா எதுவுமே இல்லாமல் வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால், இன்றைக்கு ஓய்வு ரிட்டையர்டா ஒன்னு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்து இறந்து போன தொழிலாளிகளுடைய குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கும். அந்த தொழிலாளி நம்மளோடு வேலை பார்த்து ஒரு தொழிலாளி இறந்து போயிட்டால், ஐயோ பாவம் சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டானே அனுதாபப்படுறோம். அன்னைக்கு போறோம், ஒரு மாலையை போடுறோம், குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைகளா இருக்குன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்து விடுகின்றோம். அந்த குடும்பத்தினுடைய நிலை என்ன? வாரிசுகளையும் கொடுப்பது கிடையாது. மிக மோசமாக போக்குவரத்து தொழிலாளிகளை இன்றைக்கு அரசாங்கம் வஞ்சிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும் பொழுது, அரசாங்கம் இந்த மாதிரியான உணவிலே இருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் தொழிலாளிகள் மத்தியிலே இரு ஏன்னா வந்து அரசாங்கம் காசை கேச கொடுத்து போனச கீனச கொடுத்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து காமாசமோடு ஒரு ஒப்பந்தத்தை முடிக்கலாம், கையெழுத்து போட சங்கங்களுக்கு ஆள் இருக்கின்றது என்ற முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் தொழிலாளிகளிடம் பேச வேண்டும். இன்னைக்கு எல்பிஎஃப் உட்பட எதுவும் பேச மாட்டேங்கிறது. எல்பிஎஃப் தொழிலாளிகளிடம் நாம் பேச வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நம்மளோடு சேர்ந்து என்னென்ன கோஷங்கள் வைத்தார்கள்? நீங்க தொழிலாளியை பார்த்து கேட்கணும், அதிமுகவுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? அதிமுக ஆட்சியிலே இருந்தால் நீ போராடுவாய், அதிமுக எதிர்கட்சியானால் நீயும் ஆளுங்கட்சியாகி அதிமுக சங்கம் வேலையிலே இருக்கும் பொழுது என்ன வேலையை செய்தார்களோ அதே வேலையை நீ செய்வியா? ஒரு விவாதத்தை நடத்தணும். ஜிஆர் கூட என்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, பிராஞ்சில பணிமனைகளிலே தொழிலாளிகளோடு விவாதம் நடத்துவது ரொம்ப குறைஞ்சு போச்சு போல, வாக்குவாதம் செய்வது கிடையாது. நம்ம சொல்றத நோட்டீஸ் போர்டுல ஒட்டுறோம், நம்ம கேட் கூட்டத்துக்கு வர்றோம், நம்ம கூட்டத்துல பேசுறத பேசுறோமோ தவிர தொழிலாளர்களோடு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையிலே வாதம் செய்வதில் இன்றைக்கு நாம் பின்தங்கி இருக்கின்றோம். இப்ப இதெல்லாம் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய சதியை எப்படி முறியடிக்க முடியும்?
நாம் சம்மேளன கூட்டத்துல கூட முடிவு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய இந்த திட்டமாக இருக்கின்றது. ஒரு தோழர் கூட நான் சொன்னாரு, தீபாவளிக்கு ஸ்ட்ரைக் வேண்டாம் அப்படி இப்படின்னு. அரசாங்கமே என்ன செய்யுது? இந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி போகாம எப்ப வேலை நிறுத்தம் பண்ணுவது? தீபாவளி எல்லாம் நம்மளுடைய நோக்கம். இப்போ ஒரு வேலை நிறுத்தம் பண்ணணும்னா வேலை நிறுத்தத்துக்கான சூழ்நிலையும் வேலை நிறுத்தத்துக்கான சூடும் வேலை நிறுத்தத்துக்கான வாய்ப்பும் இருக்கும் பொழுது வேலை நிறுத்தம் செய்யாமல் எப்பொழுது செய்ய முடியும்? இப்போ இன்றைக்கு நம்முடைய பிரச்சனையை அரசாங்கம் முறையாக தீர்க்காவிட்டால், அரசாங்கம் முறையாக கண்டுகொள்ளாவிட்டால் ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி போகணும். நாம் தெளிவாக முடிவு செய்திருக்கின்றோம். இந்த ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்த தொழிலாளிகளுடைய ஓய்வூதிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும்.